Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா கோவைக்காய் வச்சு அருமையான ஒரு ஃப்ரை தான். ஃப்ரைன்னு சொல்லலாம், பிரட்டுன்னு சொல்லலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கணும். நம்ம எப்போவுமே கோவைக்காயில் கூட்டு வைப்போம். அதே மாதிரி இப்போ தேங்காய் எல்லாம் போட்டு பொரியல் மாதிரி பண்ணுவோம். நிறைய வெரைட்டிஸ் எல்லாம் பண்ணுவோம், சட்னி பண்ணுவோம். ஆனால் இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். உங்கள் ஃபீட்பேக்கையும் தெரிவிக்கணும். இது எப்படி பண்ணுறதுங்கிறது நாம் பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து இதுக்கு ஒரு 10 கோவைக்காய் தான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இதில் ஒரு 15 கோவைக்காய் வரைக்கும் இதில் நம்ம எடுக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே பாருங்கள், அதுக்காக நான் வந்து இந்த மாதிரி டைப்பில் 10 கோவைக்காய் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம கட் பண்ணணும். இந்த கட் பண்ணுறது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், ஆனாலும் காட்டுறேன். இந்த ரெண்டு எட்ஜஸையுமே கட் பண்ணி மாற்றிடலாம். அப்புறம் வந்து இது சின்னதானனால ஒரு 4ஆக கட் பண்ணிக்கலாம். இல்லை ரொம்ப பெருசாக இருந்துன்னா நீங்கள் வந்து ஒரு 6ஆக கூட கட் பண்ணிக்கலாம். நான் பாருங்கள் இந்த மாதிரி ஒரு 4ஆக கட் பண்ணுறேன். பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாத்தையுமே நாம் கட் பண்ணிடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ அதுக்காக நான் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கூட இல்லை, அதை விடையும் கம்மியாக தான் இருக்கும். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து, அப்புறம் வந்து இதில் இனி நாம் சீரகம் சேர்க்கணும். ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் மிளகு பெப்பர், அதையும் சேர்த்துட்டோம். இனி இதில் வந்து நாம் காஞ்ச மிளகா சேர்க்கணும். காஞ்ச மிளகா வந்து நீங்கள் மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. காரம் வந்து நல்லா காரம் உள்ள மிளகானா நீங்கள் 2 எண்ணம் சேர்த்தா போதும், 4 தேவையில்லை. இது வந்து காரம் கொஞ்சம் கம்மியானாலும் நான் 4 சேர்த்துருக்குறேன். இல்லை நீங்கள் காஷ்மீரி சில்லி இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். அது ஒரு 4 எண்ணம் சேர்த்தாலும் போதும். இப்போ இது கூட வந்து தனியா வந்து நான் வந்து ஒரு டீஸ்பூன் நிறைய சேர்த்துருக்குறேன். அதையும் சேர்த்து அது எல்லாமே நல்லா கலர் மாறணும், சுவந்து வரணும். இனி நாம் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நிறைய தேங்காய் துருவினது சேர்க்குறேன். ஒரு ஸ்பூனுங்கிறது 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து கம்மியாக சேர்த்துருக்குறேன். இப்போ இந்த தேங்காவோட நல்ல அந்த பச்சை வாசம் எல்லாம் போகணும். அது வரைக்கும் சூடு பண்ணால் போதும். அது நல்லா வறுபடணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம தேங்காவும் நல்லா சூடாகிடுச்சு.
இப்போ வந்து நாம் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு பொடிச்சு எடுத்துடணும். பாருங்கள், அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்க்குறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சேர்க்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்குறேன். சீரகம் வந்து ஒரு டீஸ்பூன் சீரகம், காஞ்ச மிளகாய் 2, அப்புறம் வந்து இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்குறேன். எல்லாத்தையுமா நல்லா கிளறிப்போம். ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. சீரகம்லாம் தீஞ்சு போகக்கூடாது. இப்போ வந்து நாம் இதில் கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோவைக்காய் சேர்த்துடலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் 15 வேணாலும் சேர்த்துக்கலாம். கோவைக்காய் நல்லா வதங்கணும். தண்ணியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இதில் கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேன். லோ ஃப்ளேமில் வச்சே நம்ம இதை வதக்கிடலாம். இப்போ நான்ஸ்டிக் பேனால அது அடி பிடிக்காது. வேறு ஏதாவது பேனில் நீங்கள் கவனமாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துருக்குறேன். நல்லா கிளறிப்போம். நல்லா கிளறிட்டு இப்போ வந்து ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு நாம் இதை மூடி வச்சிடலாம். மூடி வைக்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வதங்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா நம்ம கொஞ்சம் பெரிய பீஸாக போட்டிருக்கோம், அதனால் மூடி வச்சுருவோம். இப்போ எடுத்து பார்க்கலாம் பாருங்கள். இதில் வதங்கிடுச்சு. 10 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் இதில் போட்டு இனி வந்து நாம் பொடிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த மிக்ஸை இதில் சேர்த்துடலாம். எல்லாத்தையுமே நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நீங்கள் வந்து சால்ட்டு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தனியாலாம் நம்ம வறுத்து சேர்த்துருக்கிறதுனால பொடி பண்ணி சேர்த்துருக்கோமே, அதனால் அதோட வாசம் தனியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நாம் இதை மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம இந்த மசாலா போட்டது எல்லாமே நம்ம கோவைக்காய் நல்லா பிடிக்கணும். அதுக்காக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இடையில திறந்து பார்த்து கிளறி கொடுத்துப்போம். நல்லா கிளறிப்போம். பாருங்கள், கொஞ்சமாக சால்ட் சேர்க்குறேன். ஏன்னா கொஞ்சமாக கம்மியாக இருந்தது, அதனால் சால்ட் சேர்க்குறேன். அதை இப்படி சேர்த்து நல்லா கிளறிப்போம். இப்போ இதை திருப்பி நாம் மூடி வைக்கலாம். 5 நிமிஷம் ஆகட்டும். அப்போ தான் நம்ம இந்த மசாலா எல்லாமே நம்ம கோவைக்காயில் பிடிச்சி அருமையாக இருக்கும். ஓகே, நான் மூடி வைக்கிறேன். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நாம் இப்போ வந்து திறந்து பார்க்கலாம். நாம் தண்ணியே சேர்க்காம வச்சுருக்கிறதுனால நீங்கள் வந்து இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம மசாலாலாம் அதில் பிடிச்சி அருமையாக கிடச்சிருக்கு. உங்கள்கிட்ட வந்து இந்த தனியா, முழு தனியா, காஞ்ச மிளகாய் எல்லாம் இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த பருப்பெல்லாம் சிவந்த உடனே லாஸ்ட்டில் இந்த தனியாவும் மிளகா தூளும் தனியா தூளும் போட்டு சூடு பண்ணி எடுக்கலாம். அப்படியும் பண்ணலாம். ஏன்னா எல்லா வீட்லேயும் இப்போ அது இருக்காது, எல்லாருமே பொடி பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன். ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். பாருங்கள், அருமையான கோவைக்காய் ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பார்த்தாலே தெரியுது பாருங்கள், நல்ல வாசம். ஏன்னா நம்ம வந்து தனியாக அந்த பெப்பர்லாம் சேர்த்தோமே, அதனால் உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக சாப்பிடக்கூடியவங்கன்னா நீங்கள் வந்து பெப்பர் வந்து நான் போட்டதுக்கு பாதி சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் சேர்த்தா போதும். 2 காஞ்ச மிளகாவும் சேர்த்தா போதும். ஓகே, அது வந்து நார்மலாக இருக்கும். எங்களுக்கு காரம் கொஞ்சம் வேணும், அதனால் நான் கொஞ்சம் காரமாக பண்ணியிருக்கிறேன். ஆனால் ஒரு தயிரும் இந்த மாதிரி ஒரு கோவைக்காய் ஃப்ரை இருந்தாலே போதும் நம்ம சாப்பாட்டுக்கு. அவ்வளோ நல்ல உரப்பாக இருக்குது, அருமையாக இருக்குது. இந்த காரமும் உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா இருக்குது. கரெக்டாக நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்க்கணும்.
உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என்னுடைய சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.